கவனமா பாப்பாண்டு அவர் கல்வை சரி செய்து கொள்றாரு வைங்க. இப்படி உங்களால எல்லா காரியத்துக்கும் முடியுமெண்டா உங்களுக்கு என்ன கவலைன்னு கேட்கிறேன். ஏப்ப சல்லி வந்தா அல்ஹம்துலில்லாஹ்ன்றோம், போனா போட்டு போன உடனே மென்டல் ஆகிறானே, போச்சு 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 முடிச்சு, இதுக்கு மேல ஊர்ல இருக்கலாது. எத்தனை பேரை நரம்பு தளர்ச்சியில கண்டிருக்கிறோம். என்ன உளறாரு, நல்லா இருந்தவரே அம்புட்டும் போச்சு, எல்லாம் போச்சு, ஆள் இப்ப உளறிட்டு இருக்கிறாரு. இப்பதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனோம். ஒரு ஆளை கொண்டாந்து உட்கார வச்சாங்க. என்னப்பான்னு கேட்டேன், பெரிய பணக்காரனா நின்ற ஆளு, என்ன இப்ப ஒன்னும் விளங்குது இல்லை அவருக்கு. பெரிய இழப்பை சந்திச்சாரு, தனியை சிரிக்கிறாரு. ஒரு அரை மணி நேரம் அவர் உட்கார வச்சு பேசினேன், பேசி பார்த்தேன், அவரால் அவர் பேசுறது புரியுது இல்லை, மூளை ஆஃப் ஆயிட்டு. அதாவது இழப்புகளை சந்திச்சா இழப்பு வராம இருக்காது. எங்கேயாவது ஒரு வீட்டுல மையத்து விழாம இருக்குமா? உங்க ஊர்ல மையத்தை விடாதா? அமெரிக்கா பிரசிடென்ட் வீட்டுல மையத்து விழாதா? இந்த நாட்டு பிரதமர் மார் வீட்டுல மையத்து விழாதா? ஜனாதிபதி வீட்டுல சாவு விழாதா? எல்லா வீட்லயும் விழும். கடல்ல அலை வரும். அலை வர்ற நேரம் அந்த அலையை எதிர்நோக்க தெரியணும். அலை வருவது என்று அலையை நிப்பாட்ட போவோமா, இல்ல நீந்த படிக்கணுமா? அலையை எப்படி அலையை முறியடிச்சு நீந்துறதுன்னு படிக்கணும். நான் அலையை நிப்பாட்ட போறேன்னா எந்த வீட்டிலே ரப்புல் ஆலமீன் இந்த சோகமான கதைகளை நிப்பாட்ட மாட்டான். இப்படி இருப்போம், புள்ள பாஞ்சூர் ரோட்ல வந்த வாகனத்துல மோதிரும். இதுவரைக்கும் சிரிச்சவங்க ஒரு கிழமையா வீட்டுல வலியுமா அது இதுன்னு சிரிச்சவங்க எடுத்துட்டு போனா எல்லா பட்டையும் போட்டு புள்ளி ஹாஸ்பிட்டல் வச்சிருப்பாங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகணும்னு தெரியாது. திடீர்னு கேட்பாங்க, புள்ள பேச்சு மூச்சு இல்ல, இப்பதானே அவளை அடிச்சு, இப்பதானே ரோட்ல பாஞ்சிச்சு, பேச்சு இல்லாம நிக்குதேன்னு துடிச்சு போயிருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜனாசான்னு கேள்விப்படும், புள்ள மௌத்தாட்டுன்னு கேள்விப்படும், கல்யாண வீடு மையத்து வீடா மாறிடும். நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தை தடுக்கலாமா? இதுக்கு பிறகு நீங்க மௌத்தார தடுக்கலாமா? உங்க புள்ள மௌத்தார தடுக்கலாமா? உங்களுக்கு வர நோயை தடுக்கலாமா? உங்களுக்கு வர முதுமையை தடுக்கலாமா? சரிப்பா, அமெரிக்கால ஒரு ஆள் ஜனாதிபதி ஆயிட்டாரு, வயசு போக மாட்டாரா? அவர் எல்லாம் அமெரிக்கா ஜனாதிபதி, அதுக்கு வேற என்ன வேணும்? அவருக்கு வயசு முதுமை, அவர் போவாரு, இடுப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், அன்றைக்கு ஓடின மாதிரி ஓட இயலாது. இல்லப்பா, அமெரிக்கா ஜனாதிபதி 100 வயசுல மேல இருந்து கீழே குதிப்பாரா? இல்ல, அவருடைய உடல் பலகீனமாகும், மறந்துரும், பேசுறது புரியாது, தடமாறுவார். இப்ப அமெரிக்கால யார் ஜனாதிபதி? ஜோ பைடன் ஒரு ஆள் ஜனாதிபதி. அந்த ஆள் தான் அடுத்த தடவை நிக்கணும். அவர் ஏலான்ட்டாரு, லெட்டர் கொடுத்துட்டாரு. என்ன, அவர் வயசுல அவரால் நாட்டை கொண்டு போகலாதான். இப்போ ஒரு பொம்பளைய போட்டிருக்காங்க, கமலா ஹாரிஸ். அந்த பொம்பளை தான் அந்த கட்சியில கேட்க போறான். ஏன்னா இவருக்கு முதுமை காரணமா ஏலான்றாரு, கஷ்டமாயிட்டு கட்சியை சொல்லிட்டாங்க உங்களால இயலாது. அட, முதுமை என்பது பெரிய பலகீனத்தை உண்டாக்குமே. உங்க வீட்டுல யாரும் முதுமையால மாற மாட்டாங்களா?
வயசு போனதை நிப்பாட்ட இயலுமா? அதில் வார பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ற கல்வி உண்டாக்கணுமா? எது முக்கியம்? நம்ம கடலாலேயே போய் நிப்பாட்ட போவோமா, இல்ல அதை எதிர்நோக்குற சக்தி எடுப்போமா? எது முக்கியம்? நான் கேட்கறது விளங்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்ட வாழ்க்கை மூமின்ட வாழ்க்கை ஆச்சரியம் பண்றாங்களே, ஏன் ஆச்சரியம் பண்றா? அவனுக்கு எது நடந்தாலும் இப்படி நிப்பானாம், நிப்பானா, காத்தடிக்கலாம், இந்த பக்கம் சாய்வாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மஸலுல் மூமின், ஒரு மூமினுக்கு உதாரணம் சின்ன செடியை மாறியா. செடி என்ன நடக்கும் தெரியுமா? காத்தடிக்குமா, இந்த பக்கம் சாயுமா, மறு காத்தடிக்குமா, இந்த பக்கம் சாயுமா. செடி வீசுபட்டு போகாது. ஒரு ஃபாஜிர் கெட்டவனுக்கு உதாரணம் தேவதார் மரம் மாறி என்றாங்க ரசூலுல்லாஹ். மஸலுல் ஃபாஜிர், ஒரு ஃபாஜிருக்கு கெட்டவனுக்கு உதாரணம் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமா வீடு கட்டி மாடா மாளிகைகள் பெருசா நிக்கிற மாதிரி. ஒரு ஃபாஜிருக்கு உதாரணம் பெரிய தேவதார் மரம். ஒரு வீசும் ஒரு காத்து வேரோட சேர்ந்த மரம் சாஞ்சிரும். ஆனா செடி இந்த பக்கம் அசையும், அந்த பக்கம் அசையும், வெள்ளம் வரும் இப்படி இப்படி அசைஞ்சிட்டு நிற்கும், தூக்கி வீசுபட்டு போகாது. ஒரு முஸ்லீம் பார்க்க, மூமின் பார்க்க ஒரு சின்னதா தான் நிப்பான். ஆனா அவனை கலட்டி வீச இயலாது, அந்த வேரோட தூக்கி வீச மாட்டாங்க. இப்ப நான் கேட்கிறேன், உங்க வாழ்க்கையில தாங்கும் இதயம் வேண்டுமா அல்லது நொந்து போய் பைத்தியமாகிற மாதிரி வேணுமா? எது வேணும்? உங்க பிள்ளைக்கு எதை கொடுக்க போறீங்க? பொம்பளை புள்ளைய பாருங்க, பொம்பளை புள்ள, அதான் சொல்ல, பொம்பளை புள்ள தூக்கல மாட்டி செத்து போயிட்டா எப்படிக்கு முழு குடும்பத்துக்கு இதுக்காமா வளர்த்தோன்னு கேட்பாங்க. கண்ணீர் மல்க நிக்க மாட்டாங்களா? அட ஒருத்தன் எவனோ ஒருத்தன் காதல் இதாயிட்டா தூக்கல மாட்டிட்டாங்களாம். இப்படி உங்களுக்குள்ள புள்ள என்ன ஆகும்? இந்த மாதிரி இருந்தால் நீங்க சந்தோஷப்படுறீங்களா? உங்க புள்ளை இந்த மாதிரி வளர்க்கலுமா? அப்ப என்ன வேணும் நமக்கு? ஆக மொத்தத்துல பிரச்சனைகள் நிக்காது. பிரச்சனை நேரம் எங்க முகத்துல சந்தோஷம் இருக்கணும், ஜீனத்து இருக்கணும். இப்படி யாராவது இருந்தாங்களான்னு கேட்டா எங்க தலைவர் முகமது ரசூலுல்லாஹ் அவருக்கு 7 புள்ள, 3 ஆம்பளை புள்ள, 4 பொம்பளை புள்ள. அவர் மௌத்தாக முன்னாடி 6 புள்ள மௌத்தாயிட்டு. நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க வாப்பா புள்ளைய கொண்டு போய் கபர்ல வைக்கிறீங்க, ஒரு புள்ள போச்சு, உங்க கல்வி எப்படி இருக்கும்? உங்க புள்ளையெல்லாம் கற்பனை பண்ணுங்க, பேரோட கற்பனை பண்ணுங்க. மூத்த புள்ள யாரு, இளைய புள்ள யாரு, அடுத்த புள்ள யாரு, கற்பனை பண்ணிட்டு குழந்தைய கொண்டு போய் கபர்ல வைக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. உங்க மனசு வெறிச்சோடு போயிரும். என்ன வாழ்க்கை, ஒன்று முடியும் ஒன்று முடியும் ஒன்று முடியும். பெருமானார் 6 பிள்ளைகளை வைத்தார்கள். என்றைக்காவது ரசூலுல்லாஹ் முகத்தை பார்த்து என்ன கருக்குடிச்சு போயிருக்குது, என்ன பிரச்சனை? மின்னும் மின்னுமன்னா லைட் போட்ட மாதிரி அப்படி நினைக்காதீங்க. அந்த முகத்துல எப்பயும் பிரகாச சீனத்து இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கையில கடைசி புள்ள இப்ராஹிம் பேர் வைக்கிறாங்க. 1.5 வயசு. ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா மூச்சு திணறுது. மூச்சு எடுக்கிற நேரம் மேலே எங்கேயும் மூச்சு எடுக்கிற நேரம் புள்ள அப்படி திணறுது. அல்லாஹ்வுடைய தூதர் கையில கொடுக்குறாங்க. பெருமாளுக்கு இந்த புள்ள கிடைக்கிற நேரம் ஆசை ஆசையா பேர் வச்சாங்க. என்ன பேர் வச்சாங்கன்னா இப்ராஹிம்னு பேர் வச்சாங்க. ஏன் இப்ராஹிம்னு பேர் வச்சாங்கன்னா இப்ராஹிம் நபி மாதிரி வரணும் அப்படின்ட்டு. நீங்க உங்க பாப்பா பேரை வைக்கிறாங்க இப்ராஹிம்னா இப்ராஹிம் நபி பேரை. ஏன்னா அவருக்கு கிடைச்ச புள்ள, இந்த புள்ள மதீனால கிடைக்கும். இந்த புள்ள ரசூல்லா மௌத்தா ரொம்ப மதீனால பிற்காலத்துல கிடைக்கிற புள்ள, ஆம்பளை புள்ள. 4 பொம்பளை 3 ஆம்பளை புள்ள 2 ஆம்பளை புள்ள மக்கால கிடைச்சு மௌத்தா போயிட்டு. அப்ப காசிமும் அப்துல்லாவும் இப்ப இப்ராஹிம் கிடைச்சிருக்கிறாங்க. கிடைச்சா சந்தோஷமா பேரை வச்சுட்டா 18 மாசம் ஹதீஸ்ல வருது. 1.5 வருஷம் குழந்தைக்கு அன்றைக்கு மூத்தார நாள் மூச்சு திணறுது. நீங்க வாப்பாவா இருந்து உங்க கையில 1.5 வயசு புள்ளைய கையில தந்து மூச்சு எடுக்க கஷ்டப்படுற நேரம் உங்க ஃபீலிங் எப்படி இருக்கும்? அன்றைக்கு பெருமானுடைய கண்ணுல இருந்து கண்ணீர் வடிக்குது. பக்கத்துல இந்த சஹாபி கேட்கிறாங்க, யார சொல்லலாம், துனியாட விஷயத்துல நீங்க அழவே மாட்டீங்களே, மாஹிரான அழுவாங்க ரசூலுல்லாஹ், அல்லாண்ட அழுந்துருவாங்க, மர்ம என்ன அழுந்துருவாங்க, தொழுகையில அழுவாங்க. துனியால எவ்வளவோ கொடுத்துட்டாங்க, சொத்து செல்வம் ஊரு கூடு வீடு வாசல் அத்தனை விட்டுட்டாங்க. எல்லாம் விட்டு தானே திரட்டி வந்தாங்க இங்க ஹிஜ்ரத்துக்கு, ஹிஜ்ரத் பண்ணி வந்தாங்க. எல்லாம் விட்டு சொல்ல ஒரு நாள் உட்கார்ந்து அழல. என் வைஃப் ஹதீஜா எவ்வளவு பணக்காரி தெரியுமா, எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா, மக்கால புள்ளெல்லாம் எப்படி தெரியுமா வீட்டுல இருப்பாங்க, நான் வீட்டுக்கு வந்தா எப்படி அமர்கலம் அடிக்க, அதெல்லாம் பேசவே இல்லை ரசூலுல்லாஹ். அம்புட்டே விட்டாங்க. எந்த ஊரு தலையை தூக்கி வச்சாங்களோ அவங்க விரட்டி விடுறாங்க வெளியே போண்டு. அதுல கூட ரசூலுல்லாஹ் ஒண்ணும் நடக்கல. தப்பு தப்பா பேசுறாங்க. எங்களுக்கு ஒரு ஆள் தப்பா பேசினா கூட மனசு ரொம்ப புண்பட்டு போயிடும், மனசு ரொம்ப வேதனைப்படும். என்னப்ப உட்கார்ந்து சாப்பிட்டோம் இப்படி பேசிட்டு போறான், நேத்து தானே போய் சாப்பிட்டு வந்தோம், இன்னைக்கு முகத்தை திருப்பிட்டு போறான்னு கவலைப்படுவோம் நாம. பெருமானாருக்கு பக்கத்துள்ளவர்கள் அசாதி கல்லமீன் என்று சொன்னவர்கள் ரொம்ப மோசமா பேசினாங்க. பொய் பொய் சொல்றார் பாருங்க, சூனியம் செஞ்சிட்டார் பாருங்க, இந்த கவிஞர் பாருங்க, இப்படி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதையெல்லாம் தாங்குற ரசூலுல்லாஹ் தண்ட மகன் இப்ராஹிம் வந்து கையில கொடுத்த உடனே கண்ணுல இருந்து ஒரு கண்ணீர் வடியுது. ஷாபி கேட்கிறாரு, யார சொல்லலாம், உங்க கண்ணுல இருந்து கண்டதே இல்லையே, அவர் எங்கள்கிட்ட யாராவது சொல்லுவாங்களா? அப்படி அந்த மனசு அல்லாஹ்வுடைய தூதர் எதையும் எதிர்கொள்ற சக்தி இருக்குது. அதுக்கான ஆவேசப்பட்டு அடிச்சு புரட்டி தட்ட மாதிரி இப்ப பண்ண மாட்டாங்க. கண்ணால விழுகிற நேரம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எர்ஹம் யுர்ஹம் பண்றாங்க. இரக்கம் காட்டினா இரக்கம் காட்டப்படும், அது இரக்கம் பண்றாங்க.